அனைவருக்கும் வணக்கம். ஆடு குட்டி போட்டதிலிருந்து அடுத்த ஆறு மாதத்திற்கான ஆட்டுக்குட்டிக்கு புழு நீக்க மருந்து கொடுப்பது எப்படிங்கிறதுக்கான அட்டவணை தான் இதில் இருக்குது. இதில் சொன்னது ஒவ்வொரு கருத்தும் என்னுடைய அனுபவம் தான். இந்த அனுபவத்தை நீங்கள் தெரிந்துக்கிட்டு உங்கள் அருகாமையில் உள்ள டாக்டரிடம் கேட்டு தான் நீங்கள் பூச்சி மருந்து கொடுக்கணும். நீங்களாக கொடுத்து அதில் ஏதேனும் சிரமம் ஏற்பட்டால் இந்த சேனல் பொறுப்பு இருக்காது. அருகாமையில் உள்ள டாக்டர் கேட்டு தான் கொடுக்கணும். ஆடு குட்டி போட்டதுலேருந்து முப்பதாவது நாள் காலை வேளையில் ஆல்பெண்டாசோல் ஓரல் சஸ்பென்ஷன் நாலு கிலோ உயிரடைக்கு ஒரு எம்எல் கொடுக்கணும்.
புழு நீக்க மருந்து கொடுத்த அடுத்த ரெண்டு மணி நேரத்துக்கு குட்டி பால் கொடுக்கக்கூடாது.
புழு நீக்க மருந்து கொடுக்கும்போது வயிற்றுப்போக்கு, சளி, காய்ச்சல் போன்ற உடல்நிலை சரியில்லாத சமயங்களில் புழு நீக்க மருந்து கொடுக்கக்கூடாது. நோய் நீங்கி மூன்று நாட்களுக்கு பிறகு தான் புழு நீக்க மருந்து கொடுக்கணும். ஒவ்வொரு முறையும் புழு நீக்க மருந்து கொடுக்கும்போது கொடுத்த அடுத்த நான்கு நாட்களுக்கு லிவர் டானிக் கொடுக்கணும். அதாவது புழு நீக்க மருந்து கொடுத்த அடுத்த நாள்லேருந்து தான் லிவர் டானிக் கொடுக்கணும். புழு நீக்க மருந்து எத்தனை எம்எல் கொடுத்தோமோ அதே அளவுக்கு லிவர் டானிக்கும் கொடுக்கணும். அறுபதாவது நாள் காலை வேளையில் ஃபென்பெண்டாசோல் ஃப்ரெசிகோண்டால் சஸ்பென்ஷன் நாலு கிலோ உயிரடைக்கு ஒரு எம்எல் கொடுக்கணும். அடுத்தது தொண்ணூறாவது நாள் காலை வேளையில் ஐவர்மெக்டின் ஓரல் சொல்யூஷன் நாலு கிலோ உயிரடைக்கு ஒரு எம்எல் கொடுக்கணும். அல்லது மருத்துவர் மூலமாக ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் போட்டுக்கொள்ள வேண்டும். அடுத்தது நூற்றி இருபதாவது நாள் காலை வேளையில் லிவாமேசோல் ஹைட்ரோகுளோரைடு ப்ளஸ் ஆக்சிக்ளோசனைடு என்கிற மருந்து
நாலு கிலோ உயரடைக்கு ஒரு எம்எல் தரணும்.
நூற்றி எழுபதாவது நாள் காலை வேளையில் ட்ரைகிலா பெண்டாசோல் மற்றும் ஐவர்மெக்டின் சஸ்பென்ஷன் ஐந்து கிலோ உயரடைக்கு ஒரு எம்எல் தரணும். நன்றி.